தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய கையால டீ எடுத்து கொடுத்து தங்களுடைய உரிமைக்காக போராடிட்டு வந்துட்டு இருக்கிற தூய்மை பணியாளர்களை சந்திச்சிருக்கிறது மட்டும் இல்லாம கண்ணீர் கலந்த அவங்களுடைய மனக்குமரல்களையும் தங்களுடைய உரிமைக்கான நியாயமான கோரிக்கைகளையும் கேட்டறிஞ்சு ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான விஷயத்தை செஞ்சிருக்காரு. விஜய் அவர்களுடைய இந்த தூய்மை பணியாளர்கள் சந்திப்பானது திமுக அரசுக்கு பேரிடியை இறக்கியிருக்கு. பல்வேறு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியும் எல்லாமே தோல்வியில முடிஞ்சு இப்போ இந்த போராட்டமானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நேரத்துல இப்போ விஜய் அவர்களை தூய்மை பணியாளர்கள் சந்திச்சிருக்கிறது முதலமைச்சர் அவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. சென்னை மாநகராட்சியோட தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு தங்களுடைய பணியை தனியார்மயமாக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சுமார் 11 நாட்களா ரிப்பன் மாளிகை முன்னாடி இப்ப போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சுமார் 2000 தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற இந்த இயக்கத்தை தனியாருக்கு தாரைவாக்குற இந்த திட்டத்தை எதிர்த்து தான் இப்போ இந்த போராட்டமானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த திட்டத்தால தங்களுடைய வேலையை இழக்கும் அபாயம் இருக்கிறதாகவும் சம்பளம் பாதியாக குறையும் அப்படிங்கிற மாதிரியும் அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் திமுகவுடைய 2021 வாக்குறுதியான 10 ஆண்டுகளுக்கு மேல பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. தொடர்ந்து அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இந்த போராட்டமானது 11 நாட்களா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. பல்வேறு அமைச்சர்கள் சந்திச்சும் எல்லா விதமான பேச்சுவார்த்தையும் தோல்வியில முடிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தூய்மை பணியாளர்களை இப்ப சந்திச்சிருக்கிறது மட்டும் இல்லாம தனக்கு சமமா அவங்களுக்கு மரியாதை கொடுத்து உட்கார வச்சு தன்னோட கையாலேயே அவங்களுக்கு டீ கொடுத்து கண்ணீர் கலந்த அவங்களுடைய கோரிக்கையை கேட்டறிஞ்சு சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லி அவங்கள மகிழ்ச்சியோட அனுப்பி வச்சிருக்காரு. பனையூர் அலுவலகத்தில் நடந்த இந்த சந்திப்புல தளபதி விஜய் அவர்கள் அவங்களுக்கு சில முக்கியமான அறிவுரைகளை சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிற விஷயங்களையும் இதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிற எல்லா முழு விவரங்களையும் கேட்டறிஞ்சு கூடிய விரைவில் இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கும் பொன்னாடை போத்தி அவங்களோட புகைப்படம் எடுத்து அவங்கள மகிழ்ச்சியை அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சந்திப்பு தான் இப்போ திமுக அரச ஆட வச்சிருக்கு. பல அமைச்சர்கள் சந்திச்சு தோல்வியில முடிஞ்ச இந்த போராட்டத்துல தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இந்த நிகழ்ச்சியான விஷயத்தை செஞ்சிருக்காரு. தளபதி அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியான விஷயத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.